தன்னா
தந்தந்தனை தந்தோம்
தன்னா
தானே தந்தானே தானே தந்தோம்
தானே தன்னா தனனு தானோ
தந்தா தனனே தந்தா.
ஆ தனனு தானோ
சுவாமி வேலையான நல்ல
வேள ஐயா
ஏ ராமையம்பட்டி சுடலே
ஏ சுடல ஐயா
முண்டஞ்சாமி விளையாட
இது சமயம்
ஆடுவாரா
ஆ பாடுவாரா
ஐயா சுடல தெய்வம் சுடல தெய்வாதாளி
தெய்வா ஆடி போடுவாரா ஆ பாடுவாரா
ஆடுவாராம் பாடுவாராம். சாமி மையான வேட்டையாடி மாயாண்டி மதி கொழுந்து என் மல்லிகை பூவாசகமே ஏ பேயாண்டி பேசி மகன் பேருவற்ற சுடலை முண்ட
யாடி யாமே மாக முண்ட
கச்ச வருந்து கொண்டு எம்மா கருங்கச்சையா சுங்கல்களாம் ஏ தர்க்க மாடதளவை மாடா யா ஐயாவான நல்ல மாடே ஏ கோலக்காரே கொம்பையாவா ஏ ராமையம்பட்டி சுடலை மொண்ட சுடல ஆடிவாரார் பாடிவாரார் எங்க ஐயா ஆதாளி போட்டு வாரார்.
போட்டி யாழா மாடாயே மாட ஆவோ முண்ட வாராரே வாராரே
வேள நல்ல வேள ஐயா ஏ ராமையம்பட்டி சுடலை முண்டா முண்டஞ்சாமி விளையாட
ஐயா முண்டா சமயம் ஐயா மாமையோ
ஏ ஆடி வாரார் பாடி வாரார் ஆதாளி போட்டு வாரார்.
வாராரே வாராரே
ஏ ராமையம்பட்டி சுடலை முண்டன்
முண்ட
யா ஐயாவான முண்டன் சாமி எப்ப மையானத்தில் வேட்டை கொண்ட எங்க மாயாண்டி சுடலை ஐயா
சாமி வேண்ட ஐயா
இல்லை வான வேட்டை கொண்ட
வேண்ட
ஏ சிவன் சுடலை மாயாண்டி
ஆடிய
சவவாட வாட உனக்கு சந்தனமா மணக்குதையோ மாண்ட வேணவாடையதே.
ஆடே ஐயோ
ஏ ராமையப்பட்டி சுடலைக்குந்தான் எப்பா மல்லிகப்பா மணக்குதையோ பிணவாட கண்டுட்டார.
ஐயோ
ஏ பேரழகே முண்டன் சாமி, ஏ ஐயா முண்டன்,
என்ன என்ன
ஏ ராமையம்பட்டி சுடல, ஏ ஐயா அடிப்பாச்சி மாயாண்டி, ஏ வேம்படியா,
ஏ சொடல
ஏ தாயிர தட்டு மாடணுமோ, ஏ அண்ணா ஆவி நல்ல மாடே, அந்த நல்ல மாடன் இடமாதிலே இந்த ராமையம்பட்டி சுடலை ஐயா வாக்கு பெற்று வரங்கள் வென்று, எப்பா வாக்கு பெற்று வரங்கள் வென்று ஏ வந்த தெய்வம் சுடலை ஐயா.
மாடு
எப்பா உனக்கு தூக்கி வைக்கும் கால்களுங்க ஏ துத்தி பூ சல்லடம்மா, நீ மாறி வைக்கும் கால்களுங்க உனக்கு மாதளம்பூ சல்லடம்மா, எடுத்து வைக்கும் கால்களுக்கு ஈசமாகமா
ஆண்டி
எரிக்கலம்பு.
சல்லட
எம்மா சல்லடத்தை மாட்டிக்கொண்டு சாமி வாரார் வாருங்களே. முன்புறத்து சுங்குல உனக்கு மோகனையா சரம்மா. ஏ ராமையம்பட்டி சுடலை முண்டே உன் பின்புறத்து சுங்குல ஐயா பிரம்மதேவ ஆச்சரமா, ஏ சல்லடமா குல்லாவா சல்லடமா முண்டனுக்கு தாமரக்கா.
அழகா அழகா
போட் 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 முண்டஞ்சாமிக்கு தாமரக்கா. சாமி அள்ளி கொள்ளை கொண்டதை ஆதாளி போன்ற எடுத்து பேணோ தின்ன திண்ணதை எப்பம் போட்ட சுடலை மாயா.
ஆண்டியா
What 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 எப்ப மாண்ட வேணும் தும்பாரா மையான கரையதிலே ஏ ராமையம்பட்டி சுடலை முண்ட ஏ ஊக்காட்டம் சுடலை ஐயா மண்டைய திருவாரா மாங்கா போல திம்பாரா முட்டாங்காலு எலும்படு முறுக்கு போல எம்மா பிச்சு பிச்சு பேய்களுக்கு ராசாவா சேபிணங்களல்லி நீலையள்ளி போடுவாரா. என் மாயாண்டி மதி கொழுந்து இப்ப மல்லியப்பூ வாசகமே ஏசு சுடலை மாயா அந்த சிவனாருக்கு திருமகனா துடையில் உள்ள எலும்படுந்து ராமையம்பட்டி சுடல ஐயா ஐயா துவாச போல தும்பாரா. எனக்கு வாயால தின்ன வேணும் ஏ ஊக்காட்டா ராமையம்பட்டி ஏ ராமையம்பட்டி சுடலை முண்டே உன் வயரெல்லாம் உன் வடிய நீ கையால தின்ன வேணும். என் கட்டி மகன் சுடலைக்கு தான் எப்ப கடவை எல்லாம் உன் வழி பேச்சு எத்த திருமகனா ஏ கேட்டான் நீ பேரு பெற்ற சுடலை ஈசே ஏ ராமையம்பட்டி மாயாண்டி இந்த அம்மா வேச்சி திருமகனா என் அம்மா வேச்சி என் ஆண்டவனா எங்க ஆண்டவனா ஏமா மாயான வேட்டையாரி வேட்டையில கெட்டிக்காரே உன் அம்மாடான பேசி அம்மா இந்த ராமையம்பட்டி சுடலை முண்டேன் என் முண்டஞ்சாமி சுடலையம்மா புளி புள்ளைய புடுங்குவாளாம் மடியில் போட்டு அழகு பாப்பா இந்த மாயாண்டிக்கு கொடுப்பாளாம் பிச்சு பிச்சு திங்கார என் பேரடையன் சுடலை ஐயா பேய்களுக்கு ராசாவா இந்தா புடி உனக்கு முட்டெலும்பு, இந்தா புடி உனக்கு காலெலும்பு,
இந்த காலெலும்பு.
ஏய் மாக்கா பேய்பிடி
இந்தா புடி உனக்கு கையெலும்பு அப்படின்னு மையானக்கரையில போய் நின்று இந்த ராமையம்பட்டி ஊக்காட்டான் சுடல இந்த முண்டசாமி அவ ஆத்தா பேச்சு அடிப்பாச்சி சுடல வேம்படி சுடலை மாயாண்டி.
இப்படி பாக்காம பேய் ஆ சொல்லல ஆ ஆமா சொல்லல மாயாண்டி சொல்லல.
இந்த ராமையம்பட்டி சுடல தர்க்க தளவாய் நல்ல மாடங்கிட்ட வரங்கள் பெற்ற பிள்ளையாம்.
ஆ ஆமா ஆமா, மூஞ்ச மானம் இல்லையா?
ஆமா ஆமா.
ஆமா, மாடசாமி வரம் கொடுத்தா தான் ஐயா மையானம் போவாராம்.
ஆ ஆமா
அந்த மாடு நட வடங்கள் பெற்று வாக்கு பெற்று வருவதற்கு விடை பெற்று
ஆமோ
ஆ
எம்மா மையானமே போன பிள்ளை
எல்லையே
ஈசமாய மாயாண்டி உனக்கு ஏழு மணி வெள்ளையம்மா இடுப்புல செல்லடம்மா உனக்கு அஞ்சு மணி வெள்ளையம்மா ராமையம்பட்டி சுடலே ஐயா ஓகேடானுக்கு அரைக்கு ஏத்த
ஆண்டு ராமே யாவாவே மேட்டுக்கு வந்து
மேட்டுக்கு வந்துருமா. என்ன மக்கம்பள்ளி வாசலில் அந்த மக்கத்தார்கள் இடம் அதிலே ஊட்டி நிலையம் வாங்குவாராம். நான் தானே சுடலை என்று பக்கீரி சுடலையாக பள்ளி வாசதன்னாதிலே பகவான் நிலையமாக வாங்குவான். சுடல போன நாள் முதலா நமக்கம் பள்ளி வாசலில காத்து மெல்ல கரும்பு கருப்பமில் கடவுள் சுடலை காத்து வரா.
ஆமா ஆமா.
புடி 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 புடி
புலி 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 புலி.
லெப்பைமார்களிடத்திலே இந்த ஆண்டவன் ராமையம்பட்டி ஊக்காட்டு சுடலை முண்ட சுவாமி பக்கிரி சுடலையாக பச்சாத்தி கொடிமரத்துல ஒரு நிலைய வாங்குறார்.
முண்டசாமி வாங்கினாரு இந்த சொல்லல.
அங்க சாதாரணமாக நிலைய வாங்கினாரு.
எப்படிதான் வாங்கினாரு?
என்ன கொடுத்துருக்காங்க பாத்தியா? வெள்ளை சாவா,
ஆமா, சரியான வெள்ள ஜாவா.
தனி வெள்ளையா இருக்கணும்.
ஆமா,
இது கொஞ்சம் செவல கொஞ்சம் கருப்பு இருக்கு.
ஆமா,
இவன் தான் கடையில கருப்பு தான் பிடிக்கும், ஜாவால வெள்ளை தான் பிடிக்கும்.
அப்படியா? சாவால வெள்ளை தான் பிடிக்கும், குட்டியில நல்ல கருங்குட்டின்னு அவருக்கு பிடிக்கும்.
ஆமா
மரக்கிற இருந்தா வேண்டான்றுவாரு.
ஆமா, எனக்கு வேண்டாம் உன் கரும்பு நான் அந்த வருஷம் ஏக்கல, அடுத்த வருஷம் நீ எனக்கு கருங்கடாய் கொண்டு வாப்பா.
ஆமா, கேட்கல. ஆமா, சரியான சரியான ஒரு கருங்கடை கொண்டு வா.
ஆமா, கரம் கரேர்னு கரம் கரேர்னு.
ஆ, வேற உனக்கு என்னப்பா வேணும்?
ஆ உன் குடும்பத்தை
ஆ
ம்,
நான் வாழையடி வாழையா நல்லா கா காப்பாத்தாரேன்.
சரி. ஆ
என்னைக்கு?
காத்து மழையும் தவிர
ஆ
ஆ,
அதுக்கு மேல ஆண்டுக்கு எனக்கு போடுவியா?
ஆ என்னத்த அங்க இருந்து ஐயா கொண்டு வர சொல்றேன்.
காப்புப்பா. ஆமா
ஆ
உனக்கு போடுதம்மையா, உனக்கு காப்பு என்ன?
போட்டேன்னு வச்சுக்க, உனக்கு ஒரு வேலையை ஏழு வேலையை ஆக்கி தரப்பா.
ஆ
ஒரு மாட்டை ஏழு மாட்டை ஆக்கி.
மக்கத்தார் இஸ்லாமிய மக்கள் ஐயாவுக்கு பொங்கல் இட்டு இறக்கி
உன்னை சுட்டு பொங்கல் விட்டுருவேன்.
ஆமா
ஒரு வெள்ளை சாவ அறுத்து பறி கொடுத்தார்.
ஏ
பகவான் அந்த பச்சைக்குடி மரத்திலே பள்ளிவாசல்ல பக்கிரி சுடலையாக ஒரு நிலையம் கேட்டார்.
அம்மா ஏ இந்த மாயாண்டி ஆமையா
பக்கிரி சுடலையாகவும் பச்சாத்தி மாடன் என்று நிலையம் வாங்கி அந்த இஸ்லாமிய குல மக்களை எல்லாம் இந்த ராமையம்பட்டி ஊக்காட்டா இந்த ஈசன் சுடலை நன்று காத்து வாரா.
ஆவோ ஆமையா
சிட்டு பறக்காம சிறுகொரு வீரந்தாவல் பள்ளிவாசல் மக்கள் எல்லாம் காகம் பறக்காம கருங்கோரி வீராந்திடாமல் வாழையடி வாழையாக வாழையடி வா வளர்த்து வாரார் மக்கள் எல்லாம்.
ஓ
உங்களை காத்து தர இஸ்லாமியரே, ஆனா ஈசமாக சுடலைக்கு தான். ஏ ஏ
ஏய் ஏய் ஏய்
என்ன என்ன என்ன
நிலையம் கொடுத்துட்டோம்னு என்ன நீ லேசா நினைக்கப்படாது.
வேற உனக்கு என்னதான் வேணும்ப்பா?
இந்த இஸ்லாமிய குலத்துல என் பேரை கூப்பிடணும்ப்பா,
உன் பேரை நான் எப்படி போடுவேன்?
சுடலன்னு சொல்லு.
உடனு சொன்னா அது வந்து இந்து பேர்லாம் எப்படி போட முடியும்?
ஐயா இந்துசாமி பேரை நாங்க இஸ்லாமிய மதத்துல கூப்பிட முடியாத ஐயா,
ஆ
ஆமா
நாங்க சொடலை முண்டேன் பேச்சின்னு நாங்க சொல்ல முடியாத.
ஆமா, மதம் வேற இல்ல.
ஏ இங்க பாரு, சுடலினுடைய தலையெழுத்தை மாத்திரம் சேர்த்துக்கோ,
என்ன என்ன வேணும்? என்ன எழுத்து கேட்கணும்?
ஆ ஆமா
சுலைமாமுன்னு கூப்பிடு.
ஓஹோ சரி,
சுலேமா.
மாயாண்டிக்கு மானாவை மாத்திரம் இணைச்சுக்கோ,
என்ன பேர் விடணும்?
ஆ ஆமா மைதீன் பிச்சை.
மாயுதீன் பிச்சைன்னு கூப்பிட்டுக்கோ.
ஆமா ரைட்டு.
எங்க அம்மா இருக்காளே பேச்சு, இவளுக்கு பாத்துமா பாத்துமா பீவின்னு வச்சுக்கோ.
பேச்சு பேச்சு. ஆமா பாத்துமா பிபி.
நீ அப்படி விட்டுன்னு வச்சுக்கோ,
ஆ
ஆ
உன் குடும்பத்தை அதுக்கு மேல வாரு.
அப்படியா?
ஆமா, நீ வெளிநாடுலாம் போவ.
காதரு காதரு பிச்சை
ஆ சுல்தான்.
ஆ
அப்படின்னு சொல்லி ஐயா சுடலை, அலிப்பாச்சி சுடலை, வேம்படி சுடலை, இந்த ராமையம்பட்டி சுடலை,
ஆ
மாயாண்டி சொல்லல.
இந்த முண்டஞ்சாமி, இந்த பேச்சி அம்மா பேரு நெல்ல நாட்டு தாங்க பக்கத்துல போய்.
ஆமா, ஏதிப்பட்டவங்களா இவங்க?
சாதாரணப்பட்ட தெய்வமா இன்னைக்கு காதருன்னு இருக்க பேர் யார் பேர் தெரியுமா?
கிடையாது கிடையாது.
யார் பேரு?
இந்த அப்பா மாயாண்டி பேரு.
இவ அப்பா சிவன் கடவுள் பேரு.
ஆமா ஆமா
ஒருத்தர் காதல் இருக்குது.
கடவுள்னு அவருக்கு பேர் இருக்கு இல்லையா?
ஆமா அதான் காதர் மைதீன் வச்சிருக்கான்.
அதனால இஸ்லாமிய குலத்துல காதர்னு இருக்க பேர்லாம் நம்ம சிவன் கடவுள் பேரு.
ஆ காதர் மைதீன்.
சுலைமாமனு இருக்க பேர்லாம் சுடலை பேரு.
ஆமா சுடலை பேரு.
முந்தாச்சுன்னு இருக்க பேர்லாம் முண்டன் பேரு.
ஆ முண்டம் பேரு முந்தாஜி பீவி அப்படின்னு பேரு.
பாத்துமா பாத்துமா பீவின்னு இருக்க பேர்லாம் பேச்சு பேரு.
ஆமா நம்ம அம்மா பேச்சு பேரு.
பெடி மக்கத்திலே நிலையம் வாங்கி
வாங்கி
மக்கத்தாரை காத்து கொண்டு வாரார வாரார சுடலை ஐயா வாராரே.
ஏழி முண்ட சுவாமி என் முண்டேழுமே வாரபோதே எங்க நாம போவோம்?
ஆவி வாது நன்றி
இந்த ராமையன்பட்டி சுடல தெய்வம் ஏ தர்க்க தளவா நல்லம்மாடே, ஏன் நல்லம்மாடே சொல்லம்மாடே, ஏ கொம்ப மாடே குடலும் மாடே, ஏ கோலகார தளகமாடே, ஏ அம்பிகையா வேசியம்மோ மலையாளம் போகணுமே ஆராய்ந்து பார்க்கார எங்கே நாம போவோம் எங்கே நாம
மாடு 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 ஆமோ ஐயா ஓடு ஓடு போகலாண்டு.
ஈசி சுடல தெய்வம் பார்க்கார. அதாவது பாருங்க, என்ன இங்கே கைலாசத்துல பிறந்தா அங்க கொடை வாங்கி பள்ளிவாசல் இறங்கி இஸ்லாமிய மக்களை அடிமை புரிந்து இங்கேயும் ஒரு நிலையை வாங்கியாச்சு.
என்ன வாங்கி ஆமா சரிதான்.
இனி நம்ம எங்க போனோம் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தார்.
அதான் ஆராய்ஞ்சு பார்க்காரு. அப்ப இங்க தெரியுது
கொட்டாரக்கரை குமரி பகவதியாளுடைய வாசல் தெரிகிறது.
அந்த மாயாண்டி கண்ணுக்கு துந்திரிக்கமா தெரியுது.
ஆமா, பகவதியாளுக்கு எந்த மாத்தையில திருவிழா?
அந்த அன்னை காண்டி அன்னைக்கு தான் தெரியும். அவன் தான் கேரளா போயிட்டு வந்துகிட்டு இருக்கான். எப்போ திருவிழா?
சித்திரை மாசம்.
சிலஞ்சு மாத்திரம் ஆமா அங்கதான்
ஆமா ஆமா, சீரழிஞ்ச
சித்திர பௌர்ணமி திருவிழா தான் அம்மா பகவதிக்கு நடத்துவாங்க.
அங்க அதான் நடக்கும்.
அப்படியா?
ஆமா
அம்மா ஆமா.
சித்திரை மாசமாக்கா?
ஆமா, சீரழிஞ்ச மாசம் கிடையாது, நல்ல மாசம் தான் இது.
சரி.
அதனால அந்த சித்திர பௌர்ணமியை முன்னிட்டு
ஆ
ஆ
தாயாரான பகவதிக்கு பத்து நாள் திருவிழா சத்தாகரம் நடக்கு.
ரங்கு ரங்கு நடந்துகிட்டு இருக்கு.
இந்த சிறப்பான விளாரக்கரையிலே குமரி பகவதியாளுடைய வாசல்ல அம்மனான பகவதிக்கு பத்து நாள் திருவிழா சத்தாகரம் நடக்கு.
ஆ வாசல்ல. ஆமா
ஆமா,
இதை பார்த்தால் இந்த ராமையன்பட்டி சுடலை இனி நம்ம எங்க இருக்கக்கூடாது, மக்கம்பள்ளி வாசலை விட்டு நம்ம அம்மா பகவதி பக்கத்துல போயிடணும்.
மாயாண்டி சொல்ல பார்த்துட்டாரு. எங்க போகலாம்? ஆமா,
ஆமா.
கேரள கேரளத்துக்கு போகணும். கேரளத்துக்கு, கேரளா கேரளா.
எங்க போகணும்? அங்க போனா உனக்கு அந்த மொழி பேச தெரியுமா?
ஆஹா, நமக்கு அங்க படிச்சோமா, இடம் தெரியுமா, என்ன தெரியும்?
ஆ,
அதுக்கெல்லாம் பேசக்கூடிய ஆளு ஒரே ஆளு ஆன அழகா நம்ம தாத்தக்கார மனுஷன் தான்.
அப்படியா?
நல்லா பேசுவாரு.
அவர் ரொம்ப நாளா மலையாளத்துல போய்
ஆ,
மேஸ்திரி பணி நடத்த போயிருக்காரு.
அவ அக்கா வந்து அங்க வந்து வேலை பார்த்தாங்களாம்.
யாரு?
பாப்பு ஷாப்பு கடை தாத்துக்கார அக்கா.
வெளுக்கட்டுண்டா வெளுக்கட்டும்.
ஆ
உன் ஆள்காரரை கண்டோட நீ வெப்பாளம் காணிக்குவா வெளுக்கட்டும்.
சரிதா? அவன் வந்து சொன்னாதான் பேசுவாவோ, அவன் வாயில வந்துடும்.
ஆ அவன் சொல்லலைன்னா பேச மாட்டாவோ? அதானே கேட்க என்னது?
இல்ல வாய் பேசி மலையாள பேசு.
அதானே பார்த்தேன்.
அதனால
அதை விட என் மைனி புருஷன் பேசணும்னு வச்சுக்கோ, எல்லாம் பொறிவான்.
ஆ எப்பா
ஒரு இடம் பிசுட்டு இருக்காது.
பேசுங்க சத்த.
அதனாலே ஐயா மாயாண்டி சுடலையானவர் மக்கம்பள்ளி வாசலை விட்டு எங்கே வருகிறார் சுடலையானா?
அவோ எங்க சாமியா?
அந்த மக்கம்பள்ளி வாசல் விட்டு
வாசலுக்கு
மாயாண்டி சுடலை ஐயா
சுடல ஐயா
எங்கே நாம போவோம் என்றோ
போக வேண்டும்.
வாரார சுடலை தெய்வம்
சுடல தெய்வம்
கொட்டார கரையதுக்கு
கரையாதற்கு
குமரி பகவதியா வாசலுக்கு
வாசலுக்கு
ராமையன்பட்டி சுடலை ஐயா
சுடல ஐயோ
ஐயா சுடலை வாரார மாயாண்டி
ஐயோ ஏ மாயாண்டி
வாராரி மாயாண்டி.
மாயாண்டி மாயாண்டி.